வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ கணேஷ் கண்ணன். நம்ம இந்த வீடியோ பதிவில் தொழில் யோகங்கள் அப்படின்றதா ஒவ்வொரு லக்னங்கள் எப்படி அனுபவிப்பாங்க, என்ன விதமான தொழில்கள் அவர்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்றதா கவனிக்க போகிறோம். ஸோ உங்களுடைய லக்னங்கள் எது அப்படின்றத மிக தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இந்த தொழில் யோகங்கள் அப்படின்ற வீடியோ பதிவாக முழுமையாக பாருங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க அனைவருக்கும் நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஸோ தொழில் யோகம் அப்படின்றது காலச்சக்கரத்தின் நமக்கு நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறையின் கீழ் நமக்கு சொல்லப்படுறதா? ஏன்னா இன்றைக்கி எல்லாரும் இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தொழில்கள் ஈர்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சிலர் அரசாங்க வேலையாக இருக்கும், சிலவர்கள் சுயதொழில் யோகமாக இருக்கும், சிலவங்க வந்து தொழில் இன்னொருத்தர்ட்ட ஊதியம் பெறக்கூடிய தொழில்களாக இருக்கலாம். ஸோ இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேறுபாடுகளாக இருக்கும். சிலவங்க வேலையே பார்க்காமலே இருப்பாங்க, அதுவும் சும்மா இருக்கிறதே ஒரு தொழில் அப்படின்ற ஒரு டைப்பில் இருப்பாங்க. எப்படியாவது அவர்களுக்கு சாப்பாடு கிடச்சிரும். சரி, தொழிலை எந்த விதத்தில் நம்ம ஜோதிடத்தின் வழியாக நம்ம ஆய்வு பண்ணுறது, மூல நூட்கள் நமக்கு எந்த விதத்தில் தொழிலுக்கான விதயங்களை நமக்கு வெளிப்படுத்துது அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும். சரி, ஒரு தொழிலை செய்துட்டு முதலீடுகள் போட்டுட்டு ரொம்ப கஷ்டங்களில் இழப்புகளை சந்தித்த பின்னாடி நம்ம ஒரு ஏமாற்றத்துக்குள் இருந்து வாழ்நாள் முழுமைக்கும் என்னடா இது, என்னுடைய ஆயுள் முழுமைக்கும் நான் விருப்பப்பட்ட விஷயத்தை செய்ய முடியலே அப்படின்ற பல்வேறு கிளைண்ட்ஸ் வந்து வியூவர்ஸ் வந்து கேள்விகள் எழுப்புகிறாங்க. ஸோ இதில் நான் தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக உங்களுக்குரிய ஆத்மசக்தியான ஒரு வேலையை நீங்கள் செய்யுங்க. அது எந்த தொழிலாக இருந்தாலும், ஏன்னா இதுதான் தொழில் அப்படின்றதை நாம் தான் நிர் நிர்மாணிச்சுக்கிறோம். ஒரு உழவு செய்கிறதும் தொழில் தான், ஒரு தண்ணீர் போடுறதும் தொழில் தான், பால் வியாபாரம் பண்ணுறதும் தொழில் தான், கம்ப்யூட்டர் ஆஃபீஸில் இருக்கிறதும் தொழில் தான், எலக்ட்ரிக் ஷாப் வச்சுருக்கிறதும் தொழில் தான், குப்பை அள்ளுவதும் ஒரு தொழில் தான். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரதிபலன்கள் இந்த சமூகத்தில் இருக்குது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை நம்ம அடிப்படையில் தான் தொழிலின் மேன்மையை நம்ம இங்கே வேறுபாடு படுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வேறுபாடுகளை கலைந்து நமக்கு என்ன விதத்தில் யோகம் இருக்குது, நம்ம ஜாதகத்தில் நம்ம தொழிலதிபதி யார், நம்ம தொழில் ஸ்தானம் என்ன, நமக்கு என்ன விதமான நன்மை தீமைகளை வழங்கும், நமக்கு பிடிச்ச வேலை என்ன அப்படின்றதையும் முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல வந்து மனதிற்கு பிடித்த வேலைகளாக இருந்தால் மாத்திரம்தான் இந்த சமூகத்தில் நமக்கு ஒரு நல்ல ஒரு சமூக மாற்றத்தை கொண்டு வர முடியும். அது எந்த ஊராக இருக்கட்டும், உலகமாக இருக்கட்டும், பிடித்த வேலையை செய்யும் பொழுது அது சமூகத்திற்கான பங்களிப்பாக இருக்கும். தயவு கூர்ந்து வீடியோ பதிவுகளை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் லக்னம் என்ன அப்படின்றதை உங்கள் சுயஜாதகத்தின் அடிப்படையில் வச்சு அந்த நட்சத்திரங்களுடைய சாரங்களை வைத்து நீங்கள் கணிக்கலாம். ஸோ இந்த நம்ம முதல் பார்க்கக்கூடிய தொழில் யோகம் பன்னெண்டு லக்னங்கள் தொழில் யோகங்கள் என்ன விதத்தில் அமையும் அப்படின்ற கான்செப்டில் முதல் லக்னம் மேசம்.
ஒருவர் மேச லக்னத்தில் பிறந்திருக்கார் அப்படின்னா அவருடைய லக்னம் அப்படின்றது செவ்வாயின் ஆளுமையாக இருக்கக்கூடிய ஆட்சி வீட்டில், சூரியன் உச்சமடையக்கூடிய வீட்டில், ஆண் ராசியில் அவர் பிறப்பெடுத்திருக்காரு. ஸோ அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு என்ன விதமான தொழில் ஆண்மைக்குள் ஆட்படுவாங்க அப்படின்றதையும் நம்ம மிகுந்த கவனமாக பார்க்கணும். ஸோ தொழில் ஸ்தானம் அப்படின்றதை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடம் அப்படின்றது ஒரு ஒரு நபரின் ஜீவனம் என்ன விதத்தில் இருக்கும், எந்த விதமான தொழில் செய்வார், என்ன விதமான தொழில்களில் அவர் முன்னேற்றம் அடைவார் அப்படின்றதையும் தெளிவாக சொல்லும். ஸோ மேச லக்னத்தில் பிறந்தவருக்கு பத்தாம் இடமாக மகரம் வந்துடும். மகரம்ன்றது ஒரு பெண் ராசி, சனி ஆட்சி வீடு, செவ்வாய் உச்ச வீடு, குரு நீச வீடு. முதல்ல நம்ம அந்த ச சனியின் காரகத்துவமான தொழில்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக விவசாயங்கள், நீர் தொடர்புடையவைகள், பூமி நிலம் தொடர்புடைய விஷயங்கள் அப்படின்றத வெளிப்படையாக நமக்கு தெரிஞ்சிடும். சரி, இங்கே என்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்றதையும் நம்ம மிகுதியாக கவனிக்கணும். இப்போ மேச லக்னத்தில் பிறந்தவங்க ஒரு வேலையை விருப்பத்தோடு தான் செய்வாங்கன்ற முழு நம்பிக்கை என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேச லக்னத்தில் உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். ஒரு மேச லக்னத்துக்காரங்க ஒரு வேலையை செய்கிறாங்க அப்படின்னாலே பர்ஃபெக்ட்னஸ் இருக்கும். நேர்த்தியாக, மிக நேர்த்தியாக தன்னுடைய கடமையை செஞ்சாகணும், நேர்பட செய்யணும், எந்த நேரத்திலும் வேலை பார்க்குறதுக்கு சிரமப்படாத ஒரு நபர்களாகவே இந்த மேச லக்னம் அமைஞ்சிருவாங்க. சரி, பத்தாம் இடம் சனியோடைய வீடாக இருக்கே, அங்கே செவ்வாய் உச்சமடையுதே, என்ன விதத்தில் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நடுத்தரமான ஒரு வாழ்வியலுக்குள்ள ஒரு வேலைக்குள்ளே ஆட்பட்டிருப்பாங்க. மேக்சிமம் மே மே மேச லக்னத்தில் இருக்கவங்க அட்மினிஸ்ட்ரேஷன் லைனில் அதிக அளவுலவும், அரசாங்க உத்தியோகங்களில் அதிக ஈடுபாடு கொண்ட நபர்களாகவும், பூமி விற்பனை நிலம் தொடர்புடைய விஷயங்களில் அதிக அளவில் ஈடுபாடுகள் கொண்ட நபர்களாகவும், பயணங்கள் டிராவல்ஸ் ஏஜென்சி டிராவல்ஸ் அதெல்லாம் வச்சுருக்கக்கூடிய அமைப்பாகவும், இந்த சனியின் காரகத்துவம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் அங்கே ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு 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 நூறு பேரை நிர்வகிக்கக்கூடிய அளவில் ஆளுமை மிக்க ஒரு வேலை பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எப்பவுமே அவர்களை பொறுத்த வரைக்கும் மனமுன்றி வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் இந்த லக்னங்கள்லேயே சிறப்பான ஒரு லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச லக்னத்துக்காரங்க தான். எப்பயுமே அவர்கள் மனமுன்றி அவர்கள் செய்யக்கூடிய கடமைகளில் நேர்பட இருக்கணும், எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய எண்ணங்கள் அதிக அளவில் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ஒரு மேச லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரே, உங்கள் வேலையில் பார்க்குற இடமா இருக்கட்டும், எந்த இடங்களாக இருந்தாலும் ஒரு நேர்மையை அவர்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்கலாம். எப்பயுமே நேர்மைக்கு எதிர்மறையான ஒரு செயல்பாடுகளை செய்ய விரும்ப மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் நான் கொடுத்த வேலையை கொடுத்த நேரங்களில் செய்யக்கூடியதும், புதிய விஷயங்களை பணிகளை வேக விரைவாக செய்யக்கூடிய ஆற்றலும் அவருக்கு மிகுதியாக வரும். நான் ஒரு வீடியோ போடும்போது இப்படி தான் இன்டரப்டட் அதிகமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து பண்ணணும்.
பத்தாம் இடம் அப்படின்றதே கர்மகாரகன் சனியோடைய ஆட்சி வீடு, அங்கே செவ்வாயோடைய முரண் இருக்கு. இந்த இடத்துல அவர்களால் பீஸ்ஃபுல்லான ஒரு வேலையை செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன நெருக்கடிக்கான ஒரு வேலைக்குள் ஆட்படுவாங்க. எப்பயுமே வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல மன நெருக்கடிக்குள் ஆட்படக்கூடிய நபர்களாக இந்த மேச லக்னத்துக்காரங்க வந்துருவாங்க. என்னென்ன செவ்வாய் அங்கா உச்சம் பெறுவது ஒன்று, சனிக்கு செவ்வாய் பகை கிரகமாக இருக்கனால வேலையில் அமைதியான ஒரு சூழலை அவர்கள் இருக்காது. எப்பயுமே ஏதாவது ஒரு பதட்டத்துக்குள்ளேயே தான் செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆனால் விரைந்து செயல்படக்கூடிய ஆற்றல் மிக அதிகம். எந்த இடத்துலையும் அவர்கள் வேலை செய்வதற்கு தயக்கம் இருக்காது. எந்த வேலையாக இருந்தாலும் சிறப்பாக செய்யக்கூடிய அமைப்பை கொண்ட நபர்களாக இருப்பாங்க. சரி, இவர்களுக்கு எந்த யோகத்தை கொடுக்கும் தொழில் அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும். ஸோ நிலராசி பத்தாம் இடமா வருது. நிலம் தொடர்புடைய விஷயங்கள்லாம் ஆளுமைப்படுத்தக்கூடிய சக்தி அனைத்தும் இருக்கும். இயற்கையாக நிலம் தொடர்புடைய விஷயங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட், அரசாங்க உத்தியோகங்கள், சமூக பணியாளர்கள், ஆசிரியர்கள், எல்லா விதத்திலையுமே ஒரு பர்ஃபெக்ட்னஸை இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மேக்சிமம் உடற்பயிற்சி, காவல்துறை, இந்த மாதிரியான பணிகளும் அவர்களுக்கு மிகுந்த யோகத்தை வழங்கும். இப்போ சனி அப்படின்றதே நம்ம வந்து ஒரு இடத்துல நம்ம ஒரு நிறையா மக்களுடைய இருந்து இணைந்து செயல்பட வேண்டிய சூழலை காமிக்கும். ஒருவருக்கு சனி பலம் பெற்றிருந்தால் அவர் கண்டிப்பாக தனித்துவமாக ஒரு ஆஃபீஸை நிர்வகிக்க முடியாது. அவர் பத்து பேரோட அஞ்சு பேரோட கூட்டு சேர்ந்து தான் இயங்க முடியும். ஸோ கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு கொண்ட நபர்களுக்கு இந்த மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப யோகத்தை வழங்கும். இந்த சனி அப்படின்றதே ஆளுமை மிக்க சக்தி. ஒரு ஜாதகத்தில் அவருடைய லக்னத்திற்கு சனி பலமிக்க அமைப்பில் இருந்தால் அவருடைய தொழில் மிக மேன்மையாக இருக்கும். முடிந்தபட்சம் மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் அல்லது சூரியன் அல்லது குருவின் சாரம் பெற்றிருந்தால் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல மிகுந்த யோகத்தை நன்மைகளை பெறக்கூடிய நபர்களாக இந்த மேச லக்னத்தில் இருப்பாங்க. இதற்கு முரணாக சனி அப்படின்ற கிரகம் அவர்களுக்கு செவ்வாய், ராகு, கேது, புதன் நட்சத்திரங்கள் பெற்றிருந்தால் அதிக அளவுல முரண்பாடுகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒருவரின் ஜாதகத்தில் இந்த கிரகங்களுடைய அமைப்பு இருக்கவங்க தான் தொழிலுக்கு அதிக அளவுல சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க. எந்த வேலையும் செய்யறதுல சிரமங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி மிகுந்த யோகத்தை செல்வத்தை பெறக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்தால் கண்டிப்பான முறையில் மிகுந்த யோகத்தை பெறக்கூடிய நபர்கள். அவர்களுடைய வாழ்நாள் முழுமைக்கும் வாழ்க்கைக்கு என்ன விதமான பொருளாதாரங்கள் வளர்ச்சி தேவையோ அதை பூரம் செல்வத்தை ஈட்டக்கூடிய அளவுக்கு, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி மூன்றாம் பாலினமாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய அளவு அவர்களுடைய செல்வ அளவுன்றது மிகுதியாக வரும். ஒருவருடைய ஜாதகத்தில் ல மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம் அல்லது பூராட நட்சத்திரங்களில் அமர்ந்தாலும், அதே மாதிரி சனியுடைய நட்சத்திரங்களான பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களில் சுக்கிரன் அமர்ந்தாலும் செல்வங்களுக்கு வற்றாத செல்வ நிலையை மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும்.
ஸோ தொழில்களை நாம் ஒவ்வொரு ஜாதகத்தில் தனிப்பட்ட ஜாதகங்கள் வழியாகவும் நம்ம கவனிக்கணும். ஏன்னா மிக மேன்மையான ஒரு விஷயம் என்னன்னா லக்னாதிபதி பலம் அப்படின்றதும் மிக முக்கியம். பத்தாம் இட தொழில்ஸ்தான அதிபதியும் மிக முக்கியமான ஒரு பங்களிப்பு. நம்ம எந்த உலகத்தில் என்ன விதமான பெருமைமிக்க வாழ்வை வாழ்வோம், நமக்கு இந்த சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து இருக்குமா இல்லையான்னு சொல்லக்கூடிய இடமே பத்தாம் இடம் தான். இன்னைக்கு ஒரு இடத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பள தட்டுப்பாடுகள் ஏற்படும், முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் உள்ள இடையூறுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சரியான நம்மளுடைய நண்பர்கள் கூட தொழில் பண்ணுற இடங்கள்ல அதிக அளவில் ஒரு நம்பிக்கைக்குரிய நபர்கள் அமையாது. ஸோ பல்வேறு சிரமங்களை இந்த இடத்துல சந்திக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ நான் இந்த வீடியோ பதிவுகள் நான் ஒவ்வொன்றா கொடுத்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளை நீங்கள் கவனிங்க, ஊன்றி கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு இயல்பாகவே புரியும். ஸோ மகர லக்னம் அப்படின்றது மேச லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுமை மிக்க ஒரு இடமா இருக்குது. அங்கே சனி மேச லக்னத்தில் நீசம் அடைகிறது. தொழில் பண்ணுறதுக்கு தொழில் விஷயங்கள் சார்ந்த விஷயங்களில் எந்த ஒரு குழப்பங்களும் இல்லாத ஒரு நபர்களாகவே இருப்பாங்க. எந்த வேலையும் விரைந்து முடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் ஈடுபட வேண்டிய தொழில்கள் அரசாங்கம் சார்ந்த தொழில்களும் சரி, பயணங்கள் சார்ந்த தொழில்கள் சரி, ஓ வாகனங்கள் இயக்கக்கூடியதாக இருக்கலாம், tour tour and travels, hotels, இந்த மாதிரியான தொழில்கள் இதிலெல்லாம் மேன்மையாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஸோ நம்ம அடுத்த வீடியோ பதிவில் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன விதமான தொழில் யோகம் இருக்கும், அது இங்கே என்ன விதத்தில் சரி பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து கவனிப்போம். இந்த வீடியோ பதிவு பற்றின மேன்மையான கமெண்ட்ஸ் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிடம் தொடர்பான ஆலோசனைக்கு என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணில் மெசேஜஸ் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.